தாய்லாந்து கம்போடியா எல்லையில் கடந்த வியாழக்கிழமை ஏற்பட்ட கண்ணிவெடி தாக்குதலில் 5 தாய்லாந்து வீரர்கள் காயமடைந்ததைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கு இடையே மோதல் வெடித்தது. மோதல்களை தொடங்கியதற்காக இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டினர். 5 நாட்களாக நீடித்த இந்த மோதலில் இரு தரப்பிலும் இதுவரை 35 பேர் உயிரிழந்தனர். இரு தரப்பிலும் 2,60,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். இரு நாடுகளும் தங்கள் தூதர்களை திரும்பப் பெற்றதுடன் இரு நாடுகளுக்கு இடையிலான அனைத்து எல்லைகளும் மூடப்பட்டன. இந்த சூழலில் மலேசிய பிரதமர் anwar இப்ராஹிம் இல்லத்தில் அவர் முன்னிலையில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தையில் கம்போடிய பிரதமர் ஹூன் மனட், தாய்லாந்தின் இடைக்கால பிரதமர் பும்தாம் வெச்சாய்சாய் ஆகியோர் கலந்து கொண்டனர். அமெரிக்கா மற்றும் சீனா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த அதிகாரிகளும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அப்போது தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையே உடனடி மற்றும் நிபந்தனையற்ற சண்டை நிறுத்தம் அமலுக்கு வருவதாக மலேசிய பிரதமர் anwar இப்ராஹிம் அறிவித்தார். அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்கு முன் நிபந்தனையாக இரு நாடுகளும் போர் நிறுத்தத்தை ஒப்புக்கொள்ளுமாறு அமெரிக்க அதிபர் donald trump கூறியதைத் தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. தாய்லாந்துக்கு ஆதரவாக அமெரிக்காவும் கம்போடியாவுக்கு ஆதரவாக சீனாவும் உள்ளதால் இந்த மோதல் அமெரிக்கா சீனா இடையேயான மறைமுக போர் என்றே பார்க்கப்பட்டது. ராணுவ பலத்தை பொறுத்தவரை தாய்லாந்து மிகவும் வலிமையாக உள்ளது. கம்போடியா மிகவும் பின்தங்கிய நிலையிலேயே உள்ளது. தாய்லாந்து கம்போடியா இடையே அடிக்கடி மோதல் ஏற்பட எல்லை பிரச்சினையே பிரதானமாக உள்ளது. உலக புகழ்பெற்ற angkor wat கோவிலும் பிரேஹ் விஹார் கோவில்களும் கம்போடிய கெமர் பேரரசு தென்கிழக்கு ஆசியாவில் மிகப்பெரிய சக்தியாக இருந்தபோது கட்டப்பட்டன. 1907ஆம் ஆண்டு பிரான்ஸ் உருவாக்கிய வரைபடங்கள் பிரேஹ் விஹார் கோவில்களை கம்போடியாவின் எல்லைக்குள் கொண்டு வந்தது. இந்த வரைபடத்தில் பிரசாத்தா முயேந்தாம் கோவில் தெளிவாக வரையறுக்கப்படவில்லை என்கிறது தாய்லாந்து. பிரேஹ் விஹார் என்பது சிவன் கடவுள் உள்ள hindu கோயிலாகும். 1953ஆம் ஆண்டு கம்போடியா பிரான்சிடமிருந்து விடுதலை பெற்ற பிறகு பிரேஹ் விஹார் கோவில்கள் மீண்டும் மோதலுக்கு வழிவகுத்தன. 1962ஆம் ஆண்டு சர்வதேச நீதிமன்றம் அந்த கோவில் கம்போடியாவுக்கு சொந்தமானது என தீர்ப்பளித்தது. எனினும் அருகில் உள்ள 4.6 சதுர கிலோமீட்டர் பரப்பின் எல்லை தெளிவாக வரையறுக்கப்படாதது தாய்லாந்து மீண்டும் மோதலில் ஈடுபட வழிவகுத்தது. 2008ஆம் ஆண்டு யுனெஸ்கோ பிரேஹ் விஹார் கோவிலை சர்வதேச பாரம்பரிய தளமாக அறிவித்த போது இரு நாடுகள் இடையே மீண்டும் மோதல் உருவானது. 2011இல் மீண்டும் கம்போடியாவுக்கு ஆதரவாக சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பளித்தும் எல்லை பிரச்சினை தீர்க்கப்படவில்லை. தற்போது மே மாதம் இரு நாட்டு ராணுவமும் மோதலில் ஈடுபட்டதன் தொடர்ச்சியாக ஜூலை 24இல் மீண்டும் பிரேஹ் விஹார் கோவிலின் எல்லைப் பகுதியில் மோதல் நடைபெற்றது. இது ஒரு புறம் இருக்க, மே மாதம் நடந்த தாக்குதல் மற்றும் தாய்லாந்து பிரதமர் ஷினவத்ரா இடைநீக்கம் செய்யப்பட்டது தாய்லாந்து அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
குறிப்பாக எல்லை பிரச்சினைகளில் ஆளும் கட்சி தீவிரமாக செயல்படவில்லை என எதிர்க்கட்சிகள் விமர்சிக்க தொடங்கியுள்ளன. பேடோங்டார்ன் ஷினவத்ராவின் ஆடியோ வெளியான நிலையில் அதில் அவர் கம்போடியாவின் அதிபரை அங்கிள் என அழைப்பதுடன் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றும் பேசியிருக்கிறார். ஷினவத்ரா முன்னாள் பிரதமர் தக்ஷின் ஷினவத்ராவின் மகள் ஆவார். 38 வயதிலேயே பிரதமரானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்து அரசியலில் செல்வாக்கு மிக்க நபராக இருக்கும் ராணுவ தளபதி குறித்து ஷினவத்ரா இழிவாக பேசியதாக கூறப்படுகிறது. இது அவருக்கு உள்நாட்டில் பெரும் பின்னடைவை தந்துள்ளதால் எல்லை பிரச்சினை குறித்து எந்த ஒரு தீர்க்கமான முடிவும் தாய்லாந்து நாட்டு அரசால் எடுக்க முடியாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் இரு நாடுகளும் தங்களது உள்நாட்டு விவகாரங்களை மறைக்கவே எல்லையில் இதுபோன்ற மோதல்களை அரங்கேற்றுகின்றன எனவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக வாசுதேவன்.